1798ஆம் ஆண்டு கட்டபொம்மனிடமிருந்து வசூலிக்க வேண்டிய நிலவரி நிலுவையானது 3310 பக்கோடாக்களாக இருந்தது. இவற்றை வசூலிப்பதற்காக ஜாக்சன் என்பவர் நியமிக்கப்பட்டார். 1798 ஆகஸ்ட் 18இல் ராமநாதபுரத்தில் வந்து தன்னை சந்திக்குமாறு கட்டபொம்மனுக்கு ஆணையிட்டார். கட்டபொம்மன் குற்றாலம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய இடங்களில் சந்திக்க முயன்றபோது ஜாக்சன் மறுத்தார். கட்டபொம்மன் 23 நாட்களில் 400 மைல் தூரம் நடந்து சென்று செப்டம்பர் 19இல் ராமநாதபுரம் அடைந்தார். ஆணவத்தின் மொத்த உருவமாக திகழ்ந்த ஜாக்சனின் முன்பு கட்டபொம்மன் மணி நேரம் நிற்க வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆபத்தை உணர்ந்த கட்டபொம்மன் தனது அமைச்சரான சிவசுப்பிரமணியனுடன் தப்பிச் செல்ல முயன்றார். ஊமைத்துரை தனது ஆட்களோடு கோட்டையில் நுழைந்து தாக்குதல் ஏற்படுத்தி கர்னல் கிளார்க் என்பவரை கொலை செய்து தப்பிச் சென்றனர். சிவசுப்பிரமணியனார் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.